ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டு நடப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? அப்பாடா, கேஸ் எல்லாம் முடிஞ்சுது, பிரச்சனை எல்லாம் ஒரு அளவுக்கு ஓஞ்சிருச்சு, அஞ்சே மாசத்துல கேஸை முடிச்சிட்டோம், பெண்கள் பாதுகாப்புக்கு வந்து எங்க ஆட்சி தான் சாட்சி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள் எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. மக்களை இப்படி எல்லாம் டைவர்ட் பண்ணலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்குள்ள ஒருத்தர் வந்து பெரிய வெடிகுண்டா ஒன்ன தூக்கி போட்டுட்டாரு. வேற யாரும் இல்லைங்க, நம்மளோட பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் போட்ட வீடியோ தான் இப்ப இருக்கிறதுலே ட்ரெண்டிங். மக்களின் குரலா இருந்து அவர் நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு. இவ்வளோ ஸ்ட்ராங்கான எவிடன்ஸோட ஒருத்தர் பேசியிருக்காருங்கிறப்போ திரும்ப பதில் ஏதாவது வந்திருக்கணும் இல்லையா? அந்த வகையில இந்த வழக்குலயே ரொம்ப பேசப்பட்ட ஒருத்தர், ரொம்ப ஒருத்தருடைய பேர் அடி வாங்குச்சு அப்படின்னா அது வந்து அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களோட பேர் தான். இந்த விஷயத்த பார்த்ததுமே உடனே மா சுப்பிரமணியம் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதுல வந்து இந்த வீடியோ பத்தி ஒரு கேள்வி கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து மாவட்ட செயலாளர், எனக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ரெண்டு வட்ட செயலாளர்கள் இருக்காங்க, அதுல ஒருத்தர் தான் இந்த கோட்டூர் சண்முகம். சோ வந்து அவரு எனக்கு கால் பண்ணி பேசுறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஒரு நாளைக்கு எனக்கு பத்து பேர் போன் பண்றாங்க வைக்கிறாங்க, இதுல வந்து இந்த டைமிங் எல்லாம் நோட் பண்ணி கேக்குறீங்களே, என்னப்பா நியாயம் இது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
அவர் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வட்ட செயலாளர் மா சுப்பிரமணியனுக்கு ஃபோன் பண்ணாரு, எனவே மா சுப்பிரமணியனை விசாரிக்கணும்னு சொல்றாரு. இது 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 என்ன குற்றச்சாட்டுன்னு எனக்கும் தெரியல, அவருக்கு தெரியுமான்னு தெரியல.
இவர் ஒரு பக்கம் இப்படி பேச, இன்னொரு பக்கம் தமிழக காங்கிரஸ் தலைவரான செல்வ பெருந்தகை அவர்களும் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல annamalai அவர்கள் இவ்வளவு எவிடன்ஸை காமிச்சும் அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, ஆதாரத்தை காட்டுங்க, யார் அந்த சார்னு கேக்குறீங்கல்ல, அந்த சாரை annamalai அவர்களே கண்டுபிடிக்க சொல்லுங்களேன், கால் ஹிஸ்டரியெல்லாம் எடுத்து காட்டுங்க, இப்பெல்லாம் ரொம்ப ஈஸி ஆயிடுச்சுல கால் ஹிஸ்டரி கண்டுபிடிக்கிறதுலாம், இவ்வளவு டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு நீங்க எக்ஸாக்டா காட்டுனீங்கன்னா பரவாயில்லையேன்னு சொல்லியிருக்காரு.
டெலகாம் டிபார்ட்மெண்ட்ல போயிட்டு ஞானசேகரனுக்கு இந்த போன்ல இந்த எண்ணுல என்னென்ன கால் வந்திருக்கு, என்னென்ன கால் மிஸ்டு கால், என்னென்ன கால் ரிசீவ்டு கால், என்னென்ன கால் டயல்டு கால், இதெல்லாம் எடுங்கன்னு எடுத்தாந்து சொல்ல வேண்டியதானே. அது சொல்றதுக்கு துப்பு கிடையாது. சும்மா அரசியல் பண்றதுக்காக உண்மைக்கு புறம்பான செய்தியை மக்களை குழப்பறதுக்கு சொல்லிட்டே இருக்காங்க.
இதுக்கு உடனே நம்மளுடைய annamalai அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது இவர் பேசுனதுக்கெல்லாம் பதில் அளிக்கிற விதமா. அதுல அவர் குறிப்பிட்டு என்ன விஷயம் சொல்லியிருக்காருன்னா, ஒரு விஷயத்த பேசும்போது, அதுவும் இவ்வளவு முக்கியமான விஷயத்த பேசும்போது அதை பத்தி ப்ராப்பரா தெரிஞ்சுக்கிட்டு ப்ராப்பர் எவிடன்ஸோட பேசணும், நீங்க இப்படி வீடியோவையே முழுசா பார்க்காம பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. எல்லா எவிடன்ஸையும் அந்த வீடியோல நான் பக்காவா காமிச்சிருக்கேன், ஒருவேளை இன்னும் அவர் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ஏன் நானே கூட வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றேன், அவரை பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. உடன்பிறப்புகளுக்கு மத்தியில இவ்வளவு சலசலப்பை ஏற்படுத்திட்டு இன்னைக்கு சாலிடா பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு annamalai அவர்கள். நிறைய தலைவர்களும் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்குள்ள ஒருத்தருடைய பேர் வந்து இவ்வளவு தூரம் பரவி இவ்வளவு விமர்சையா பேசப்பட்டுச்சு அப்படின்னா அது கண்டிப்பா இவருடைய பேரா தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவரும் நிறைய உழைப்புகளை கொடுத்திருக்காரு, நிறைய இடத்துல கேள்வியும் கேட்டிருக்காரு, நிறைய தலைவர்களும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாமளும் pesu tamizha pesu டீம் சார்பா அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
எப்பவுமே தமிழக பாஜக வரலாற்றுல உங்க பேரு நிலைச்சு நிற்கும். அண்ட் எங்க எல்லார் சார்பாகவும் உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஜூன் இரண்டாம் வாரத்துல மத்திய உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வரப்போறாரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. என்ன மதுரை மக்களே எல்லாரும் உங்களை நோக்கியே படையெடுக்கிறாங்களே. தவெக தலைவர் விஜய் அவர்கள் மதுரைக்கு வந்தாரு. அப்புறம் நம்மளோட சி எம் stalin அவர்கள் பொதுக்குழுவே வந்து மதுரையில தான் நடத்தினாரு. ரோட் ஷோ எல்லாம் கூட பயங்கர விமர்சையா பண்ணாரு. அதுக்கு நிறைய விஷயங்களும் நடந்துச்சு. அந்த சம்பவங்கள் வேற. இப்போ வந்து பாஜக தரப்புல இருந்தும் அமித்ஷா அவர்களும் வராங்க அப்படிங்கிறப்போ என்ன நடக்க போகுது? ஒருவேளை கேபிட்டலை மதுரையா மாத்த போறாங்களா, இல்ல மதுரையில வேற ஏதாவது சம்பவம் நடக்க போகுதா அப்படிங்கிறது தெரியல. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு கல்வி விருது வழங்கும் விழா தவெக சார்பில் நடத்தப்படுது. அதனுடைய இரண்டாம் கட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய மாணவ மாணவிகள் உற்சாகத்தோட வந்து அவங்களுடைய விருதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. முன்னாடி முதல் கட்ட விருது வழங்கும் விழா நடந்தப்போ அதுல வந்து ஒரு ஆசிரியர் தன்னோட பையனுக்காக வந்திருந்தாரு. அவர் வந்து விஜய் அவர்களை காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ஒரு வார்த்தையை சொன்ன ஒரே பாவத்துக்காக எல்லா பக்கத்துல இருந்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு ஏன் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் கூட வந்துட்டு இதையெல்லாம் கேட்க கூடாதுன்னா காமராஜர் இல்லாமலே போயிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, விஜய் தான் இப்படி பேச சொல்லி கூட்டிட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வச்சிருந்தாங்க.
அண்ணே சும்மா ஜாலிக்கு பண்ணனே.
இது ஜாலியா? இது ஜாலியா?
இப்போ மறுபடியும் இரண்டாம் கட்ட விருது வழங்கும் விழா நடக்கும்போது ஒரு பொண்ணு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவரு கொடுத்த ரியாக்ஷன் என்ன நீங்களே பாருங்களேன்.
நான் சொல்கிறேன், இவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம்மாக வருவார்.
கண்டிப்பாக நான் சொல்லி கூட்டு வரல.
இதையெல்லாம் பார்த்தா அண்ணன் வந்து டிஃபெண்ட் மோடுக்கு போயிட்டாரு போல இருக்கே. ஆஹா, யாரோ பேசுறதுக்குலாம் என்ன அடிக்காதீங்க, இதெல்லாம் நான் சொல்லி கூட்டிட்டு வரலன்னு சொல்லி வாலண்டியரா சரண்டர் ஆகுறாரு. எவ்வளவு தூரம் ஒருத்தரை வந்து வச்சு செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. சென்னை ராயப்பேட்டையில இருக்க அதிமுக தலைமை அலுவலகத்துல அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில இன்னைக்கு வந்து எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல சமீபத்துல மாநிலங்களவை உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்ட திரு இன்பதுரை அவர்களையும் திரு தனபால் அவர்களையும் தலா பத்து எம்எல்ஏக்கள் முன்மொழிஞ்சு கையெழுத்திட்டு தேர்வு செஞ்சிருக்காங்க. துணைவேந்தர் நியமிக்கும் சட்டத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ தமிழக அரசு இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் மேல்முறையீடு செய்ய போறாங்களாமா. இப்போ சமீபத்துல நடந்த இந்த இடி வழக்கா இருக்கட்டும், இல்ல ஆளுநர் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கா இருக்கட்டும், ரெண்டுலயுமே தமிழக அரசுக்கு கொஞ்சம் பாசிட்டிவான ரெஸ்பான்ஸா தான் தீர்ப்பு வந்திருந்துச்சு. அதை தொடர்ந்து இந்த கேஸுக்கு எப்படி தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மீண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த மே மாசத்துல இருந்து மறுபடியும் கேட்கப்படுற ஒரு வார்த்தை இந்த கொரோனா பரவலா தான் இருக்கு. இந்தியா முழுக்க நிறைய கொரோனா தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தமிழகத்தையும் விட்டு வைக்கல. தமிழகத்திலயுமே நிறைய பேர் கொரோனாவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்னு இரண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்துல கொரோனா பரவல் அதிகமா தான் இருக்கே தவிர வீரியம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதனால ஸ்கூல்ஸ்ல எல்லாம் முகக்கவசம் அணியணுன்றது கட்டாயம் கிடையாது. ஒருவேளை தேவைப்பட்டால் கண்டிப்பா முகக்கவசம் அணியணும் அப்படின்னு உத்தரவு போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே நான் உங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க எங்க போனாலும் வீட்டுக்கு வந்ததும் முதல்ல இந்த சானிடைசர் யூஸ் பண்றது, கை கால் மூஞ்சியெல்லாம் ப்ராப்பரா கழுவுறது, இதெல்லாம் பண்ணிக்கோங்க. முக்கியமா ரொம்ப கூட்டமான இடங்களுக்கு போறதை தவிர்த்துருங்க.
லைட்டா ஃபீவரோ இல்ல இருமலோ சளியோ இருந்தாலும் முதல்ல டாக்டரை போய் விசிட் பண்ணுங்க. நாமளா ஒரு மருந்து எடுத்துட்டு சரியா போயிரும் நினைக்காம சேஃபா இருங்க. முக்கியமா குழந்தைகளையும் வயசானவங்களையும் சேஃபா பாத்துக்கோங்க. நாளைக்கு உலகநாயகன் kamal haasan அவர்கள், சிம்பு அவர்கள் நடிச்ச தக் லைஃப் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாரும் பயங்கர ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தக் லைஃப் படத்துல ஒரு ஈவெண்ட்ல கலந்துகிட்டு தெரியாம ஒரு விஷயம் பேசுனதுக்கு கர்நாடகா வரைக்கும் இப்ப வரைக்குமே அந்த பிரச்சனை சால்வ் ஆன பாட காணோம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஸோ அதோட முடிவு எப்படி வரப்போகுது, என்ன ஆக போகுது, அதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிருவோம். பட் இருந்தாலும் நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதை தொடர்ந்து தியேட்டர்ஸ்ல வந்துட்டு அஞ்சு ஷோஸ்க்கு பெர்மிஷன் கொடுத்திருக்காங்களாமா. காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ரெண்டு மணிக்குள்ள முடிக்கிற மாதிரி டோட்டலா ஃபைவ் ஷோஸ்க்கு வந்து பெர்மிஷன் கொடுத்திருக்காங்க. இப்போ மக்களோட கேள்வி என்னவா இருக்குன்னா, இதே அஞ்சு ஷோ பெர்மிஷனை நீங்க ஜனநாயகன் படத்துக்கும் கொடுப்பீங்களா? ஏன்னா தக் லைஃப் வந்து ரெட் ஜெயிண்டோட ப்ரொடக்ஷன்ஸ், ஆனா ஜனநாயகன் வந்து பொலிட்டிக்கலி நமக்கு கொஞ்சம் எதிரான படமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கும் இந்த மாதிரி பெர்மிஷன் கொடுப்பீங்களா, இல்ல என்னெல்லாம் பண்ண போறீங்கன்ற மாதிரி மக்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னை உயர்நீதிமன்றமும் இந்த தக் லைஃப் படத்துக்கு சட்டவிரோதமா இந்த படத்தை புடிச்சு பைரசி பண்றது, வெளியிடுறது இதுக்கெல்லாம் வந்து தடை விதிச்சிருக்காங்களாமா. ஒரு வழியா கையிலே ஆகாசம்ன்ற அந்த பாட்டை எப்படா போடுவோம் நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பாத்துக்கிட்டு இருந்தா அந்த ஒரு தருணம் நேத்து நடந்திருக்கு. எஸ், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு நேத்து வந்து ஐபிஎல் கப்பை வந்து வின் பண்ணிருக்காங்க. அடேங்கப்பா, விராட் கோலி அழுதாரோ இல்லையோ, ஆனா அவங்க ஜெயிச்சதை பார்த்துட்டு நாடு முழுக்க நிறைய பேர் அழுதுருக்காங்க. பெங்களூர்ல எல்லாம் வந்து செலிப்ரேஷன் டாப் மோஸ்ட்ல போயிருக்கு, பட்டாசெல்லாம் வெடிச்சு கொண்டாடி இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் நாமக்கல் சைடு பாத்தீங்க அப்படின்னா பெங்களூரு ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்துல இளைஞர்கள் எல்லாரும் பஸ்ஸை வழிமறைச்சிட்டு நடு ரோட்ல கத்திட்டு அது ஒரு ஆர்ப்பாட்டம் தனியா போயிட்டு இருந்திருக்கு. பட் இருந்தாலும் உண்மையாலுமே சூப்பரான விஷயம். அதுக்கு வந்து நிறைய தலைவர்கள், நம்மளுடைய பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் உட்பட நிறைய பேர் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. நானும் எல்லார் சார்பாகவும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் டீமுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அண்ட் ஃபைனலி ஈ சாலா கப் நம்து.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.